லட்சுமி, ஏ லட்சுமி, கதவெல்லாம் திறந்து போட்டு எங்க போயிருக்காளுவ? எடி எடி லட்சுமி.
எத்தே என்னத்தே காலையிலே வந்திருக்கிறிய?
எடி ஏமோ எங்கிட்டி போன?
அது நெட்டவள்ளி வயல்ல இன்னைக்கு வயல் அறுப்புல, அதான் காலையிலேயே போயிட்டாவ. ஏதாவது சொல்லணுமோ?
ஏடி அதை சொல்லதுக்கு தான் வந்தேன், சீக்கிரமா போ, நானும் வாரேன்.
நான் காலையில எழு போல பயர் போட்டு கஞ்சி வச்சேன், பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு வாரேன். பிள்ளை பிள்ளை எம்மா ஏமா பிள்ளை, நெட்டவள்ளி அத்தை வீட்டு வயல் அறுப்பு, நாங்க போறோம். கஞ்சி காய்ச்சி வச்சிருக்கேன், அக்காளுக்கு ஊத்தி கொடுத்து பிள்ளைங்க குடியன. எம்மா என்னக்கு கஞ்சி ஆமா, தோசை சுட்டு தாம.
ஏடி அதான் கொம்ப பயர் போட்டு கஞ்சி காய்ச்சி வச்சிருக்கேன் குடியிருந்தாரே சொன்னா, பழைய கஞ்சியா தந்தா?
நான் என்ன உங்கள்ட்டயே கேட்டேன், எங்க அம்மிட்ட தானே கேட்டேன். மலர் அப்படி பேசக்கூடாது. எம்மா எம்மா வயல் அறுப்புக்கு நானும் வரட்டா? ஏறு, அக்கா வீட்டுல தனியா இருப்பா, நீ வீட்டை விட்டுட்டு வெளியே எங்க வராண்டா. அந்த பாட்டி இருக்காவல்லம்மா, பாட்டி என் கூட வயல் அறுப்புக்கு தான் வராவலாம். இந்த பாட்டியை யார் சொன்னா? நான் உனக்கு அம்மையை சொன்னேன்.
மைனி நல்லா இருக்குதேலா? ஆ நல்லா இருக்கே. ஆமா தூரமா போயிட்டு வரியா? தோட்டத்துல முன்னால நட்ட மல்லிகை செடியெல்லாம் நிறைய பூத்து கிடந்து, அதான் மல்லிகை மொட்டெல்லாம் பறிச்சு சந்தையில கொண்டு வித்துக்கிட்டு வாரேன். எந்த தோட்டத்துல மல்லிகை மொட்டு கிடந்து? அங்க சின்ன அத்தங்கரைகிட்ட அஞ்சாறு மல்லிகை செடி வச்சு விட்டுருந்தேன். என்ன மொட்டு, சந்தையில கொண்டு ஒரு நூறு ரூபா நூத்தம்பது ரூபாய் வித்துட்டீங்களா? என்னது நூறு நூத்தம்பது ரூபாயா? இன்னைக்கு விலை என்னன்னு தெரியுமா? மூவாயிரம் ரூபாயில இருந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் விலையாக்கும். நான் சரி போட்டுன்னு ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்தேன். என்னது ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்தீங்களா? ஒரு கிலோ மொட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேன் அம்மா. ஒரு ரெண்டு மூணு கடையில கொடுத்தேன் பாத்துக்கிடுங்க. மொத்தம் மூணரை கிலோ பதினேழாயிரம் ரூபாய் கிடச்சி.
எம்மா என்னதும்மா பதினேழாயிரம் ரூபாய் வித்துட்டு வந்தியா?
உங்க அம்மா மல்லிகை மொட்டை பறிச்சு பதினேழாயிரம் ரூபாய் வித்துட்டு வந்தாவளாம்.
பாட்டி அங்க நிறைய பூ கிடந்தா?
ஆமா, வீட்டு சொத்தை பார்க்காம ஊர் ஊரா திரியுங்கட்டி.
எடைக்கு நான் போனாக்கல கிறிஸ்துமஸ் கடைக்கு ஒரு பூ கூட கிடையாதும்மா. அந்தால இலையெல்லாம் உருவி விட்டுட்டாங்க வந்தேன்.
அது இன்னைக்கு நல்லா மொட்டு வச்சு என்ன மொட்டு, இன்னும் அஞ்சாறு நாளே கிடைக்கும் பாத்துக்க. முடியும்னே போய் பறிக்கணும், இல்லனாக்கி யாராவது பறிச்சுட்டு போயிருவாவ.
ஏம்மா நான் அந்த வயல் அறுப்பு போயிட்டு வரேன், பிள்ளைகளுக்கு கஞ்சி ஊத்திட்டு வந்தேன், கொஞ்சம் பாட்டு எடுங்கம்மா. ஏம்மா துவையில அரைச்சியோ? ஆமா மக்களே துவையில அரைச்சேன்னா கஞ்சி குடி.
ஏட்டி உன் மாமியாரு கஞ்சியை கொடு. ஏற்கனவே கால் தாவ ரெண்டு துவாசை சுட்டு தந்தா, அதை தின்னுகிட்டு தான் நான் வந்தேன்.
சரி மலர் இருந்தா மக்களே. ஏம்மா நாங்க இனி போயிட்டு வரோம், நீங்க கொஞ்சம் பிள்ளைகளை பாத்துடுங்க. ஏம்மா ஏம்மா நானும் வருவேன், என்னையும் கூட்டிட்டு போங்க.
சொல்லியா இல்லையா? கூட்டிட்டு போ. வளரியா பிள்ளை, இனி அங்க காடு கரன்னு கொண்டாதிரியணும் இவள. சரி இப்ப அதெல்லாம் யாரு பாத்துட்டு இருக்கா? அண்ணா இருக்க வயலுக்கு தானே கூட்டிட்டு போங்க, போயிட்டு வாருங்க.
Jolly jolly jolly.
சீக்கிரம் கஞ்சியை குடிச்சாதான் விடுவேன், இல்லைன்னா விட மாட்டேன். சீக்கிரம் போட்டி யாசுவாழ்வ.
பாட்டி, இந்த பாட்டி ரொம்ப ஐயம், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் வந்து என்கிட்ட சண்டைக்கு வந்துகிட்டே இருப்பாவ.
உனக்கு ஒப்பனுக்கு அம்மா தானே?
அப்பா அம்மா தான் இருந்தாலும் நீ எனக்கு பைசா எல்லாம் தந்து மிட்டாயெல்லாம் வாங்கி தரல. இந்த பாட்டி இது வரைக்கும் ஒரு சாதனம் கூட தந்தது கிடையாது.
சரி கண்ணே.
ஐயா பைசாயை கொடுக்க இவ்வளவு கொம்மா போயிட்டால.
பாட்டி இலந்தம்பழம் வாங்கிதாங்க பாட்டி.
சரி ஒரு பத்து ரூபா தாரேன், இழந்தம்பழம் வாங்கி தின்னு.
சரி நான் இப்ப கஞ்சி குடிச்சிட்டு போட்டா பூமாரி எங்கேயும் விடாதுங்க, புறைய அம்மா வந்து உங்களை தான் ஏசுவாவ.
சரி மக்களே, நீ வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தணும், எவ்வளவு வேலை கிடக்கு.
ஏக்கா வீட்டெல்லாம் கழுவி விட்டுட்டீங்களா? வீட்டுல கொஞ்சம் போல வலையெல்லாம் அடிச்சு வீட்டுல இருக்க தூசியெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்து தூத்து போட்டுட்டு வந்தேன். சாயங்காலம் போய் தான் பாக்கணும் அந்த குட்டியில வீட்டை என்ன லட்சணத்துல ஆக்கி வச்சிருக்காள்வனு. உன் வீட்டுல எல்லாம் வேலை முடிஞ்சிட்டாகும். நான் என்ன செய்யறதுக்குக்கா ஏன் மோனுட்ட ஒரு வாரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த பையன் நாளைக்கு செய்ய நாளை கழிச்சு செய்ய சாயங்காலம் செய்யணுட்டு. ஏக்கா கிறிஸ்துமஸ் போட்ட சீரியல் லைட்டை வரைக்கும் இன்னும் கலத்தி எடுக்கலக்கா. அந்த பையனை வச்சு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
ஏ எனக்கு வீட்லயே சீரியல் எல்லாம் அத்து தொங்குவு, சும்மா விடுங்கக்கா.
ரெண்டு பொம்பளை பிள்ளையில இருக்க வீடு எப்படி இருக்கணும்? என் வீடு அங்க மாறி மாறி சண்டை போட்டு எல்லாம் சிதறிதான் கிடக்கும்.
ஏக்கா கலைஞ்சிருந்தாதான் வீடு, கொலைஞ்சிருந்தாதான் அடுக்கலக்கா.
உனக்கு என்ன, உன் மாப்பிள்ளை எல்லா வேலையும் அவரே செய்து தந்துருவாரு. துணியெல்லாம் செட்டு செட்டா மடிச்சு வைப்பாரு. எங்க வீட்டுல அப்படியா? ஏதாவது வெளியே கிடந்தாலே தூக்கி போட்டு எரிக்க இல்லாம செய்யாவ. ஆமாக்கா, எங்க மாமனார பாருங்க, அன்னைக்கு ஒரு துணிய வெளியே போட்டுருதே, கறி பிடிச்சி இறக்க துணி நட்டு தீய வச்சுட்டாருக்கா.
உங்க கதையெல்லாம் கேட்க சிரிப்பா இருக்கு, வாருங்க வேலையை பாப்போம்.
உனக்கு சிரிப்பா தான் இருக்கும். ஏக்கா பன்னருவா ஏதாவது ரெண்டு வச்சிருக்கிறீங்களாக்கா? வயலுக்கு அறுக்க வந்த பொண்ணா பிறந்தவா பன்னருவா கொண்டாராமலா வந்தா? சரி ரெண்டு இருக்குன்னா ஒண்ணு தா. ஆனா அதுல அவிய வாங்கி வச்சிருக்கியா வாயில இருந்து ஒண்ணு எடுத்தாரு. இன்னும் ஒருத்தரையும் காணையில நம்ம ஒத்தைக்கு தான் வந்திருக்கோம் போலுக்கு பாத்தியா? சரி அவிய வார அவ்வளவு வரலையே, நம்ம நம்ம வேலையை பாப்போம். வருஷா வருஷம் நம்ம வள்ளிக்க வயல்ல இருந்து எடுத்துட்டு போற நெல்லு, கரும்பு, இஞ்சி, மஞ்ச இது மூலமா தான் பொங்கலே நடக்குது. ஏன் பொங்கல் படி ஒண்ணும் வாங்கலையோ? பொங்கல் படி நான் தான் மொத ஆளா போய் நின்னு வாங்கினேன். என்ன கூட்டம் என்ன கூட்டம். ஏன் லட்சுமி அக்கா இப்பதான் வந்தியலோ? ஆமா இப்பதான் வந்தோம். ஏன் வள்ளி, நாங்க விடிய காலமே இங்கதான் நிக்கியோம். சம்பளம் கூட்டி தருவியா எப்படி?
சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும், வேலையை பாருங்க, கூட்டி தரலாம்.
லட்சுமி அக்கா பொங்கல் படி வாங்கினீங்களா? நான் வாங்கியாச்சுன்னு சொன்னேன்ல, அது அந்த தள்ளல் முள்ளல்லையும் ஓடி போய் வாங்கிட்டவல. நீங்க வாங்கினீங்களா லட்சுமி அக்காளுக மாமியாரு?
எங்களுக்கு ஒரு காடு தான் உண்டுமா. ஏற்கனவே ராஜகுமாரன் பயிலிட்டா தனியா ஒரு காடு எடுல எடுலன்னு சொன்னவரும் கேட்டாம்ல. என்னத்த வேலையோ அவனுக்கு. சரி பொங்கல் படிக்கு சாதனம் வாங்க போலான்னு பார்த்தா அதான் யாரு போனாலும் கைரேகையை வச்சு ரூபாயை கொடுத்து விட்டுறியாவலாம்ல. எனக்கு ஒரு செட்டு துணியும் கிழவருக்கு ஒரு வியாட்டியும் தந்தான். பைசாய பாய கொண்டு போயிட்டான்.
கொண்டு போனாலும் வீட்டுல உள்ள சாதனம் எல்லாம் அவன் தானே வாங்கி போடியா.
ஆவியலிட்ட நம்ம கையேந்திட்டு நிக்க வேண்டியதா இருக்காப்பா. அதான் கையில பன்னிரூபாய கொண்டு வயல இருப்போன்னு வந்துட்டேன்.
ஏன் வள்ளி நீ வாங்குனியா? வள்ளி இப்பமா வாரா சுந்தரி.
சரி ரூபாயெல்லாம் வாங்கிட்டீங்களா?
நான் அந்த பயல வரிசையில நில்லுன்னு சொல்லிட்டு வந்தேன் பத்தியா, அந்த பையன் இங்க நின்றுருக்கான். ஏன் தலைய கண்டோட ஓடியா ஓட்டம், லே நில்லுன்னு சொல்லி விரட்டி பிடிச்சா எம்மா நான் இப்ப வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கான் பாத்துக்க. பொங்கலுக்கு இந்த தடவை எல்லாரும் பொங்கல் சாரி தான் கட்டணுமா? இந்த தடவை உள்ள சாரி கொள்ளலாம், நல்லா பார்டர்லாம் வச்சு நல்லா அந்த சில்க் காட்டன் மெட்டீரியல் போல நல்லா இருக்கு பாத்துக்க. ஆனா என்ன கலர் கிடைச்சி? எனக்கு இந்த வாடாமல்லி கலர், எனக்கு நீல கலர் கிடைச்சி. எனக்கு ஒரு மாதிரி மஞ்சள் இல்ல பழுப்பு கலர் இல்லன்ன மாதிரி இந்த ஒரு சாணங்கி பச்சை மாதிரி அழகா இருக்கு. இந்த பார்டர் வந்து ஆரஞ்சு கலர்.
பொண்ணா பிறந்தவள வேலையில பாருங்க, பேசி பேசி நிக்குதியா.
நம்மளுக்கு என்ன தனியா பேசுறதுக்கு நேரமா இருக்கு? இப்படி வேலை செய்யும் போது வந்து பேசினாதான் உண்டு. பேசி பேசி வேலை செய்தாதான் களைப்பே தெரியாது.
சரி, நீ எல்லாத்தையும் அள்ளி போட்டுருவோமா?
ஏடி, அறுத்து கட்டின நாத்த எல்லாத்தையும் தலையில வச்சு செம தங்கோட்டு போடு, நேராவுல.
ஏற்கனவே ஒரு மாதிரி இருக்கு. நான் காலையிலேயே வந்துல வேலை செய்துட்டு இருக்கேன். நீங்களே கொஞ்சம் பிந்தி தானே வந்திய.
என் பிந்தி வந்தா என்ன, முந்தி வந்தா என்ன? ஏழு இருக்குடா, சீக்கிரம் சட்டு சட்டுன்னு எடுத்து போடு, வேலை முடிஞ்சிரும்ல. ஓனர் பொண்டாட்டியே ஆனா செமன் எடுத்துட்டு திரியா.
தூக்கி எல்லாம் விடதுக்கு ஆள் வேணும்ல, அதுக்கு தான் நான் நிக்கேன்.
உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? போ. ஆனா எல்லாரும் செமக்க முடியாம இருக்கியாவ, அள்ளி தலையில செம்மடை வச்சு கொடு.
எல்லாருக்கும் கொஞ்சம் நிறையவே போட்டு கொடுங்கப்பா.
நாளைக்கு என்ன இதெல்லாத்தையும் அவிச்சு குத்தி பாதி பச்சரிசி எடுக்கணும், மிச்சத்தை புழுங்கரிசி எடுக்கணும். என்ன இந்த நெல் எல்லாத்தையும் விற்கவா போறியண்ணே?
ஆமா, வீட்டுக்கு எடுத்துட்டு மீதியை விற்க தானே செய்வோம்.
ஏன்க்கா எதுக்கு கேக்குறிய?
எங்க பிள்ளை கல்யாணம் வரும்ல, எல்லாருக்கும் நம்ம வயலரிசி சாப்பாடே போட்டுடலான்னு நினைக்கேன்.
அப்படியா? அப்ப சரி பரவாயில்ல, அப்ப நீங்களே எடுத்துடுங்க.
லட்சுமி அக்கா, ஏற்கனவே வீட்டுல தலைக்கு மேல வேலை இருக்கு, கல்யாண வேலை. இனி இந்த நெல் எல்லாத்தையும் புதுசா ஆவிச்சு காய போட்டு குத்தி கொஞ்சம் குறைச்சி வேலை இருக்குல்லக்கா.
என் பிள்ளை பூமாரிக்கு இது வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷனும் எடுத்ததே கிடையாது. இப்பதான் மொத மொத ஒரு ஃபங்க்ஷன் அடிக்கும். கடையில இருந்து அரிசி எல்லாம் வாங்கலாம், எல்லாரும் அப்படித்தானே செய்யாவ. என் கைப்படையே எல்லாம் செய்யணும்னு ஆசைப்படிய வள்ளி. எப்படி உன் கைப்படையே எல்லாருக்கும் வந்த வீட்டுக்கு சமையல் எல்லாம் பண்ணி போடுவியாக்கும் மைனி? எல்லாம் நம்ம கண்ணு முன்ன நம்ம ஊர் ஆட்கள்கிட்டயே கத்திரிக்காய் மாங்காய் இப்படி எல்லா காய்கறியும் வாங்கி அப்படியே நல்லபடியா நானும் சாப்பாடு வைக்கணும்னு ஆசைப்படியேன். நம்ம என்ன பார்க்கோம்ல, பெரிய அளவு மருந்து இருந்துன்னு ஒன்னும் அடிக்காம நல்லா நம்ம கண்ணு முன்ன தானே எல்லாம் விளைவிக்காவ. இதை விட்டுட்டு வெளியே என்னத்துக்கு போகணும்? அதான் நானும் எப்படியும் தை மாசம் கல்யாணத்தை முடிச்சிருவேன் இல்லையா? பரவாயில்ல லட்சுமி, உனக்கு பக்குவம் யாருக்கு வரும்? சரி மைனி, நான் இனி வீட்டுக்கு போறேன். வாரீங்களா? ஆமா, இனி நெல்லை வாங்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். சரி வாரம் வள்ளி.
சரிக்கா, பாத்து போங்க. அப்ப நம்ம பூமாரி கல்யாணத்துக்கு எல்லாமே நம்ம கிராமத்து விருந்துதான்.
முடிஞ்ச வரைக்கும் அப்படி செய்யணும் வள்ளி.
லட்சுமி
என்ன என்ன நல்லா இருக்குது எல்லாமே?
நல்லா இருக்கேம்மா. பூமாரி எப்படி இருக்கா? பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்கு?
என்ன நல்லா இருக்கியா வண்ணே? பூமாரி வீட்டுலதான் இருக்கியா? பொங்கலுக்கு வந்திருக்கியா அண்ணே?
அப்படியா? சரிம்மா, சரி சரி.
என்னண்ணே இந்த பக்கம் வயலுக்கு தான் பொரியலோ?
ஆமாம்மா, தோட்டத்துல கொஞ்சம் வாழை கொலை எல்லாம் பழுத்திருக்கு, அணிலெல்லாம் கடிச்சிட்டு போகும்னு சொன்னாவ. அதான் சரி பார்த்துட்டு ஏதாவது நல்லதா இருந்தா வெட்டிட்டு வரலான்னு வந்தேம்மா.
சரி அண்ணே, சரி சரி.
நீ என்ன தூரமாமா போயிட்டு வர?
வள்ளிக்க வயல்ல அறுப்பு வேலை நடந்தா அதான் எல்லா கதிரெல்லாம் அறுத்து கொடுத்துக்கிட்டு நான் போயிட்டு இருக்கேன்.
அப்படியாம்மா? ஆமா, அவன் எங்கம்மா?
அவிய இன்னும் களத்துலதான் நிக்காவ. இனி சூடடிக்க வேலை எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சிட்டு இனி ராத்திரி தான் வருவாங்களாம்.
சரிம்மா, சரி.
சரி அண்ணே, அப்ப நான் போயிட்டு வரேனே.
சரிம்மா, போயிட்டு வா.
ஏட்டி லட்சுமி, ஒரு மருமோய் பூமாரிட்ட பேசுவானா போன்ல எதுவும் என்னதோ தெரியாது மைனி. என்னமோ அப்படி யார்கிட்டயும் பேசின மாதிரியும் தெரியல, மருமவே அப்படி வந்தது பார்த்தது மாதிரியும் தெரியல. எல்லாம் நம்மள்ட்ட சொல்லிட்டா பேசுவாவ, அவிகளுக்குள்ள அணக்கம் காட்டாம பேசிட்டு தான் இருப்பாவ. பேசி பழவட்டு மைனி, என்ன சொல்லுதுக்கு, அந்த காலத்துல நம்ம அப்படியா இருந்தோம். இனி சாதனம் எல்லாம் வாங்குறதுக்கு கோட்டத்துக்கு போவீங்களா இல்ல இங்கேயே வாங்கிருவீங்களா? கோட்டத்துக்கு தான் போய் பார்க்கணும். நிறைய வெரைட்டி எல்லாம் வச்சிருப்பாவளா, அத நல்லதா பார்த்து வாங்கணும் பார்த்துடுங்க. மொத அவசரம் நல்லப்ப அவசரம் இல்லையா, அப்புறம் ஏதாவது குறைகிறன்னு வந்துட்டுனாக்கி போறோம் என் மனசு கேட்காது பார்த்துடுங்க. நிறைவா வந்து செய்யணும். அதனால கோட்டத்துக்கு போய் தான் கொஞ்சம் சாதனம் எல்லாம் வாங்கணும்னு நினைச்சிருக்கேன் மைனி. சரி லட்சுமி, பைசா எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? ஏதாவது வேணும்னா கேளுன்னா தந்து உதவியே. ஆ சரி மைனி.